இது வித்தியாசமாக இருக்குது. இது இந்த பூலாம் என்ன பூங்க சார் இது?
இது வந்து ஆர்கிட்னு சொல்லுவாங்க. இது வந்து தாய்லாந்து பேஸ்டு ஒரு பூ. இது
செடி எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
செடி வந்து இது வந்து இம்போர்ட் பண்ணது, தாய்லாந்துலேருந்து இம்போர்ட் பண்ணது.
சரிங்க சார். இப்போ இந்த இது எவ்வளோ ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க சார்?
இது ஆக்சுவலாக நம்ம இது ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து 1 ஏக்கரில் பண்ணாங்க.
ம்.
இப்போ பக்கத்தில் வந்து ரெண்டாவது ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அது ஒரு 1.25 ஏக்கர். இது டோட்டலாக ஒரு 2.25 ஏக்கர் பண்ணியிருக்கோம்.
சரி, இப்போ இந்த ஒரு ஏக்கரில் வந்து எத்தனை செடிங்க இது?
இது வந்து 38,000 செடி வச்சுருக்கோம் ஒரு ஏக்கருக்கு.
ம், ம். இது நான் செடி அப்படின்னு நடவு அப்படின்னும் போதே மண்ணில் தான் வைப்பாங்க. நீங்கள் என்ன புதுசாக இந்த தேங்காய் நாரில் வச்சிருக்கீங்க?
இதில் வந்துங்க இப்போ நம்ம கமர்ஷியலாக இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 ஸ்பீசிஸ் இருக்குது. ஆர்கிட்ல வந்து ஒரு 30,000 வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
இதில் வந்து கமர்ஷியலாக நம்ம வந்து க்ரோ பண்ண முடியுங்கிறது வந்து ஒரு 5-6 வெரைட்டி இருக்குது. ஸோ இதில் டென்ட்ரோபியம்ங்கிற வெரைட்டி வந்து இப்போ நம்ம வச்சிருக்கிற வெரைட்டி வந்து நீங்கள் இந்த மாதிரி மாஸ் கல்டிவேஷன் பண்ண முடியும். இதுதான் ரெட், அது சோனியா பிங்க்.
சோனியா பிங்க்கு. இது வெறும் ரெட்டு தானே அது?
இது ரெட். ரெட் ஆமாங்க.
வேற என்ன கலர் இதில் இருக்கு?
இதில் ஒயிட் இருக்கு, கிரீன் இருக்கு.
அங்கே பார்க்குறோமே, அதெல்லாம் ஒயிட்டுங்களா?
ஆமாங்க, அது ஒயிட் இருக்கு.
ஆ,
ஒயிட்லேயே 2-3 வெரைட்டி இருக்கு.
இப்போ கார்னேஷியா ஜர்பராலாம் வந்து ஒன்ஸ் அந்த பட்டு விரிஞ்சிருச்சுன்னா அதை உடனே நாங்கள் கட் பண்ணி அதை சேல் பண்ணுறதுக்கு கொடுத்தாகணும். பட் ஆனால் இது வந்து ஒரு 15 நாள் விட்டாலுமே அந்த எதுவுமே ஆகாது.
சரிங்க.
செடியிலே இருந்தாலுமே நம்ம அதை கட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது.
ஓ, அப்படியா? லைஃப் டைம் ஜாஸ்தி இருக்குது.
லைஃப் டைம் ஜாஸ்தி இருக்கு.
அப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா விவசாயிகளுக்கு இது உண்மையிலேயே ஒரு ஒரு நல்ல பயிர் தான் அது.
ஆமாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை அறிமுகப்படுத்திங்க சார்.
இவங்க நர்மதா.
ம்.
ஸோ இவங்க தான் வந்து இந்த ப்ராஜெக்டோட ஓனர். ஸோ நான் கருணானந்த் என்னோட பேர்.
ம்.
ஸோ நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். எங்களோட நேட்டிவ் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு வில்லேஜ்.
என்ன படிச்சிருக்கீங்க சார்?
இவங்க வந்து
நான் டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச எம்ஏ லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன், தமிழ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன்.
ம்.
அவர்
பிடெக் டெக்ஸ்டைல் இன்ஜினியர்.
சரி, எப்படி நீங்கள் எப்படி விவசாயத்துக்குள்ளே எப்படி வந்தீங்க?
நாங்கள் பிறந்து வந்ததெல்லாம் வில்லேஜுங்க.
ஆ ஆ.
ஸோ என்னோடய சைல்டுஹுட்டு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் காட்டுக்குள்ளே தான் எல்லாம் விளையாண்டது இதெல்லாம். ஸோ அப்போ இருந்தே வந்து டுவர்ட்ஸ் நேச்சர், டுவர்ட்ஸ் அக்ரிகல்ச்சர் ஒரு இது இருந்தது.
ம் ம் ஆ.
ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம ஒர்க் பண்ணது ஓகே, நம்மளுக்கு நம்மளோட கோயிங் பேக் டு நேச்சருங்கிற ஒரு ஃபீலிங் இருந்தது.
ம்.
அப்போ வந்து இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஓகே, நம்ம எங்கே லேண்டு வாங்கலாம் என்ன ஏதுங்கிறத பார்க்கும்போது ஊர் பக்கம் வாங்கினோன்னா நம்ம எல்லாம் செட்டில் ஆனதெல்லாம் பெங்களூர் வந்து ஒரு 12 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. பெங்களூரில் செட்டில் ஆகலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தபோது சரி அப்போ பெங்களூர் பக்கத்தில் இருந்தால் தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே லேண்டு வாங்கினோம்.
சரிங்க. சரி, இப்போ இந்த லேண்டு வாங்குனீங்க. லேண்டு வாங்கினோன்னா உங்களுக்கு ஏன் எப்படி இந்த விவசாயம் பண்ணணும்னு எப்படி தோணுச்சு?
இது இங்கே ஆக்சுவலாக நாங்கள் இந்த ஏரியா எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது பார்த்தா ஃப்ளோரிகல்ச்சர் வந்து ரொம்ப நல்லா ஒரு பிஸ்னஸாக இருந்தது. ஸோ ஆமாங்க, ஃப்ளவர்ஸ் தான் வந்து இந்த ஏரியா வந்து இந்த தளிங்கிறது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா லிட்டில் இங்கிலாண்டுன்னு சொல்லுவாங்க.
ஃப்ளவர் தான் மோஸ்ட்லி இங்கே. ஆ.
ஸோ அந்த லண்டனில் இருக்கிற எக்ஸாக்ட் கிளைமேட்டிக் கண்டிஷன், வெதர், அப்புறம் ப்ளஸ் உங்களுக்கு அந்த ரெயின்ஃபால் எல்லாமே எக்ஸாக்டாக அதுக்கு மேட்ச் ஆகுறதுனால அந்த டைப் ஆஃப் சீதோஷ்ண நிலை இங்கே இருக்கிறதுனால வந்து இங்கே வந்து ஃப்ளோரிகல்ச்சர் ரொம்ப நல்லா நடக்குது.
ம் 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 ம்.
அதனால சரி ரைட் இங்கே பார்க்கலாம் அப்படின்னு பண்ணோம்.
சரி, ஓகே. ஏன்னா நான் பூக்கள் சாகுபடி அப்படின்னு எடுத்துக்காங்க சார். எனக்கு தெரிஞ்ச ரோஜா அதான் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த மாதிரி பசுமை குடியில் பண்ணும்போது ரோஜா காய்கறி தான் பண்ணுவாங்க. இது வித்தியாசமாக இருக்குது. இது இந்த பூலாம் என்ன பூங்க சார் இது?
இது வந்து ஆர்கிட்னு சொல்லுவாங்க. இது வந்து தாய்லாந்து பேஸ்டு ஒரு பூ. இது தாய்லாந்தில் வந்து அதிகமாக வளர்றது.
ம் ம்
இது வந்து ஒரு ஒட்டுண்ணி வகையான தாவரம். இது வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு பூ இனம். இது ஆர்கிட்டுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம காடுகளில் வந்து பார்த்திங்கன்னா மரத்தோட வேர் மேலே, மரத்தோட கிளை மேலே இருந்து வரும்.
ம் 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 ம்
இதுக்கு வந்து தனியாக மண்ணிலிருந்து அதனோட இதை எடுத்துக்க தெரியாது. சுற்றில இருக்கிற அதனோட அட்மாஸ்பியர்ல இருந்தால் இதனோட தேவையான சத்துக்கள் எடுத்துக்கும்.
ம்.
அதனாலதான் இது மண் இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு அதுக்கான ஒரு தனியாக மீடியான்னு சொல்லுவாங்க, அது நம்ம வந்து
தேங்காய். ம் ம் ம். அதனால தான் வந்து நீங்கள் இந்த சாகுபடிக்கு வந்தீங்க.
ஆமாங்க.
சரிங்க சார். இதில் என்ன, எதுக்கு இந்த பூ உபயோகப்படுத்து அது தெரியுமா உங்களுக்கு?
இந்த பூ வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஹை அண்ட் வெட்டிங்ஸ், பெரிய டைப் ஆஃப் ஒரு டெக்கரேஷன்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ம்
ஸோ பெரிய தலைவர்கள் வர்ற கூட்டத்துக்கு, ஒரு பெரிய type of wedding, 5 star hotels அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம். சரி. ம்.
அதனால இந்த பூவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாங்க சூஸ் பண்ணோம்.
அதுக்காக தான் இந்த பூ வந்து செலக்ட் பண்ணது. அந்த இந்த ஜெர்பராமல அதுக்கும் இதுக்கும் எதனா வித்தியாசம் எதனா உண்டுங்களா?
இப்போ கார்னேஷியா ஜர்பராலாம் வந்து ஒன்ஸ் அந்த பட்டு விரிஞ்சிருச்சுன்னா அதை உடனே நாங்கள் கட் பண்ணி அதை சேல் பண்ணுறதுக்கு கொடுத்தாகணும். பட் ஆனால் இது வந்து ஒரு 15 நாள் விட்டாலுமே அந்த எதுவுமே ஆகாது.
சரிங்க.
செடியிலே இருந்தாலுமே நம்ம அதை கட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது.
ஓ, அப்படியா? லைஃப் டைம் ஜாஸ்தி இருக்குது.
லைஃப் டைம் ஜாஸ்தி இருக்குது.
அதுக்காக இதுக்கு இறங்கிறீங்க.
அதுக்காக இது நாங்கள் சூஸ் பண்ணோம். இப்போ எங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் இதனோட இன்க்ரீஸ் வேல்யூ, மார்க்கெட்டிங் வேல்யூ வந்து கொஞ்சம் அதிகமாச்சுன்னா நாங்கள் அந்த டைமுக்கு சூஸ் பண்ணி நாங்கள் கட் பண்ணி அதே சேல் பண்ணுறோம்.
ஓ, கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்போ உங்களுக்கு விலை அதிகமாக இருக்கோ அப்போ கட் பண்ணிக்கலான்றீங்க.
கட் பண்ணு.
கட் பண்ணிக்கலாம்.
அதுக்காக இது வந்து செலக்ட்
ஆமாம்,
சூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணியிருக்கீங்க.
1 மந்த் ஆனாலுமே இது செடியில் இருந்தால் ஒன்றும் ஆகிறது இல்லை. எல்லா பட்டும் விரிஞ்சாலும் கூட பட் ஸ்டேபிளாக இருக்குது.
ம் ம்.
பட் அந்த கார்னிஷியா ஜர்பரெல்லாம் வந்து 3-4 டேஸ்க்குள்ளேயே அதை வந்து நம்ம அறுவடை பண்ணி ஆகணும்.
இது பண்ணி ஆகணும் அந்த இது.
ஹார்வெஸ்ட் பண்ணி ஆகணும்.
சரிங்க சார். சார், இப்போ இந்த ஆர்கிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பசுமை கொடிலாம் பண்ணியிருக்கீங்க. இவ்வளோ செலவு பண்ணி இது வெளியில தான் பண்ணணுமா? ஏன் வெளியில பண்ண முடியாது? உள்ளே தான் பண்ணணுமா? வெளியில பண்ண முடியாதா?
இது வெளியில பண்ணலாங்க. அதாவது வெளியில உள்ள பண்ற, அதாவது பசுமை குடில்ல பண்றது வந்து வெளியே பண்ண முடியாதுன்னு கிடையாது. உங்களுக்கு பசுமை குடில் நம்ம எதுக்காக நம்ம போறோம்னா கண்ட்ரோல்டு கிளைமேட்.
அதாவது நீங்கள் இதில் இருக்கிற ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணி உங்களோட டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் அது கொடுக்குற வாட்டர் ஃபீடிங் கண்ட்ரோல் பண்ண முடியும், வர்ற லைட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கான இதை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் கொடுக்கும்போது என்னென்னா அதனோட வளர்ச்சி, அந்த பூவோட குவாலிட்டி, கலரு, வர்ற ஃப்ராக்ரன்ஸு எல்லாமே வந்து உங்களுக்கு ஆப்டிமமாக வரும். அதனோட குவாலிட்டிங்கிறது வந்து இதில் இருக்குன்னா உங்களுக்கு ஸ்டெம் லென்த்தில் இருக்குது, பூவோட கலரில் இருக்குது, நம்பர் ஆஃப் பட்ஸில் இருக்குது. ஸோ இந்த பசுமை குடிலில் பண்ணும்போது அதை நீங்கள் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு வேண்டியதை நம்ம இது போடுறோம் பசுமை குடில்.
சரி, ஓகே. சரிங்க சார். இப்போ இந்த இது எவ்வளோ ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க சார்?
இது ஆக்சுவலாக நம்ம இது ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து 1 ஏக்கரில் பண்ணாங்க.
ம்.
இப்போ பக்கத்தில் வந்து ரெண்டாவது ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அது ஒரு 1.25 ஏக்கர். இது டோட்டலாக ஒரு 2.25 ஏக்கர் பண்ணியிருக்கோம்.
சரி, இப்போ இந்த 1 ஏக்கர் பற்றி நம்ம இந்த 1 ஏக்கர் வந்து எத்தனாவது வருஷம் ஆச்சு இது?
இது நம்ம 2022ல் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
இப்போ வந்து ஒரு 1 இயர் 4 months ஆயிடுச்சு.
2022ல்.
22 எண்ட்
சரி சரி.
பிளான்டேஷன் பண்ணது.
ம். இப்போ ம்.
இப்போ 1 இயர் 4 months கம்ப்ளீட் ஆயிருக்குங்க.
அப்போ இந்த செடிக்கெலாம் வயசு எத்தனை, என்ன வயசு ஆகுது?
இது ஒரு வருஷம் 4 மாதம்.
சரிங்க சரிங்க சார். இப்போ இந்த 1 ஏக்கரில் இந்த ஆர்கிட் பண்ணியிருக்கீங்க. இது இந்த ஆர்கிட் வந்து எதனா ரகங்கள் எதனா இருக்கா அதில்?
இதில் வந்துங்க இப்போ நம்ம கமர்ஷியலாக இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 ஸ்பீசிஸ் இருக்குது. ஆர்கிட்ல வந்து ஒரு 30,000 வெரைட்டிஸ் இருக்குது.
ம் ம்
இதில் வந்து கமர்ஷியலாக நம்ம வந்து க்ரோ பண்ண முடியுங்கிறது வந்து ஒரு 5-6 வெரைட்டி இருக்குது.
ம்.
அதில் வந்து இது வந்து டென்ட்ரோபியம்னு சொல்லுவாங்க.
இது
இந்த இது வந்து டென்ட்ரோபியம்னு சொல்லுவாங்க இந்த வெரைட்டி.
இந்த வெரைட்டி.
ஸோ இந்த லீஃப் நீங்கள் based on leaf, based on flower பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வெரைட்டி வந்து டென்ட்ரோபியம்னு சொல்லுவாங்க.
ah ஆ.
ஸோ இது வந்து என்னன்னா மாசாக கமர்ஷியலாக கல்டிவேட் பண்ணுற மாதிரியான வெரைட்டி இது.
ம் ம்.
மாசுனா உங்களுக்கு கும்பலா.
பெரிய லெவலுங்களா? ஆ ஆ ஆ.
ஆமாம், நீங்கள் ஆர்கிட் வந்து மொத்தமாக கும்பலாக வளர்க்க முடியாது, இந்த மாதிரி பக்கம் பக்கமாக வளர்க்க முடியாது.
ம். ஆ ம்
ஸோ இதில் டென்ட்ரோபியம்ங்கிற வெரைட்டி வந்து இப்போ நம்ம வச்சிருக்கிற வெரைட்டி வந்து நீங்கள் இந்த மாதிரி மாஸ் கல்டிவேஷன் பண்ண முடியும், ஹை டென்சிட்டி கல்டிவேஷன் பண்ண முடியும், கமர்ஷியலாக பண்ண முடியும்.
ம் ம் ம்.
ஸோ நம்ம அதனால இந்த வெரைட்டி வந்து கமர்ஷியலாக வையபிள் இருக்கிறதுனால நம்ம இந்த வெரைட்டி சூஸ்.
இந்த வெரைட்டி பேர் என்ன சொன்னீங்க?
டென்ட்ரோபியம்.
டென்ட்ரோபியம்.
ஆமாம்,
இந்த ஒரு வெரைட்டி மட்டும் தான் உங்களுக்கு தெரியுமா, இல்லை நீங்கள் இன்னும் 4 வெரைட்டி அது நீங்கள் பண்ணலையா?
இல்லை இது நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பாட்டில் வளர்க்குறது இருக்கு, ஏர்ல வளர்க்குறது இருக்கு, இது ஃபெலனோப்சிஸ்னு ஒரு வெரைட்டி இருக்கு, வேண்டான்னு ஒரு வெரைட்டி இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு உங்களுக்கு.
ஆ.
அதான் ஆல்மோஸ்ட் 30,000 வெரைட்டி இருக்கு. இந்தியாவில் மட்டும் ஒரு 300 வெரைட்டி மேல இருக்கு.
ம் ம்
ஸோ இதெல்லாம் உங்களுக்கு காடுகளில் கிடைக்கிற வெரைட்டிஸ்.
ம் ம். அப்போ இந்த டென்டோர்பியமா?
டென்ட்ரோபியம்.
டென்ட்ரோபியம் இந்த வெரைட்டி தான் வந்து வியாபார ரீதியாக வந்து விவசாயிகளுக்கு நல்ல ஒரு இது.
ஆமாங்க, வியாபாரம் ரொம்ப. ஆமாங்க ஆமாங்க ஆமாம்
சரிங்க. இப்போ இந்த ஒரு ஏக்கர்ல இந்த ஒரு ரகம் தான் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாங்க. இந்த ஒரு ரகம் 4 கலர் பண்ணியிருக்கோம்.
இந்த ரகத்துல வந்து 4 கலர் வருதுங்களா?
ஆமாங்க, இல்லை கலர்ஸ் நிறைய வருது.
என்னென்ன கலர் வருதுங்க?
நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்ம போட்டது வந்து பார்த்தீங்கன்னா சோனியா அப்படின்னு ஒரு கலர் இருக்கு.
ம் ம்.
அதுதான் வந்து அதிகமான ஆர்கிட்னு சொன்னால் நம்மளுக்கு தெரிய வர்ற கலர் அதுதான்.
என்ன கலர்? ஓ, அதுங்களா?
இந்த
ம் ம். இந்த ரகம் வந்து சோனியான்றதுங்களா?
இது சோனியான்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ ஆ.
ஸோ இது இந்த கலரு சோனியா பிங்க்.
இது சோனியா பிங்க் இது. ம்.
ஆமாங்க. ஸோ இது வந்து ரெட்டுன்னு சொல்லுவாங்க, டார்க் பர்பிள் இதில் இருக்கிறது.
அது சோனியா ரெட்டு. இது வந்து
இதுதான் ரெட், அது சோனியா பிங்க்.
சோனியா பிங்க். இது வெறும் ரெட்டு தானே அது?
இது ரெட் ரெட். ஆமாங்க.
வேற என்ன கலர் இதில் இருக்கு?
இதில் ஒயிட் இருக்கு, கிரீன் இருக்கு.
அங்கே பார்க்குறோமே, அதெல்லாம் ஒயிட்டுங்களா?
ஆமாங்க, அது ஒயிட் இருக்கு.
ஆ.
ஒயிட்லேயே 2-3 வெரைட்டி இருக்கு. சிங்கப்பூர் ஒயிட் இருக்கு, எம்மா ஒயிட்னு ஒரு வெரைட்டி இருக்கு, அதுக்கப்புறம் சோனியா ஒயிட்னு இருக்கு.
ம் ம். ஆ ஆ.
ஸோ ஒயிட்ல ஒரு 2-3 கலர்ஸ் இருக்கு, ஷேட்ஸ் இருக்கு.
ம் ம் ம்.
ஒயிட்ல நிறைய ஷேட்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து க்ரீன் இருக்கு. ஸோ கமர்ஷியலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வந்து இந்த பர்பிள், இந்த சோனியா பிங்க்னு சொல்கிறது தான் வந்து வார் லைஃப் வந்து ஜாஸ்தி.
பிங்க்குங்களா?
நீங்கள் வந்து ஈவன் ஆஃப்டர் ஹார்வெஸ்டிங் 15 days வரைக்கும் அது வந்து அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் வாட்டரில் டிப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 15 days வரைக்கும் அப்படியே இருக்கும்.
ம். ஏன் இந்த ரெட்டுலாம் நிற்காதுங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பாட்டம்ல இருந்து அது இதாக இருக்கும் ஆஃப்டர் 1 வீக்.
ம்.
ஸோ இதுவும் இருக்கும், இதை விட அதனோட லைஃப் வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால அதிகப்படியாக விரும்புகிற ஃப்ளவர் அது.
சரி, அப்போ அதிகப்படியே விரும்ப நீங்கள் அந்த ஒரு ரகமே போட்டிருக்கலாமே, எதுக்கு இத்தனை கலர்?
இல்லை அப்படி பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு கலர் மட்டும் டெக்கரேஷனுக்கு ஒரே ஒரு பூ ஒரே ஒரு கலர் மட்டும் யூஸ் பண்ணுறது இல்லை இல்லையா, எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ நம்ம வந்து ரேஷியோ படி இது ஒரு 60%, மற்றதெல்லாம் 10-10% அந்த பேசிஸில் நம்ம டிவைட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓ, அதுக்காக வந்து சரி சரி. இப்போ இந்த ஒரு ஏக்கரில் வந்து எத்தனை செடிங்க?
இது வந்து 38,000 செடி வச்சுருக்கோம் ஒரு ஏக்கருக்கு.
ம் ம் ம். இது நான் செடி அப்படின்னு நடவு அப்படின்னும் போதே மண்ணில் தான் வைப்பாங்க. நீங்கள் என்ன புதுசாக இந்த தேங்காய் நாரில் வச்சிருக்கீங்க, என்ன காரணம் அது?
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒட்டுண்ணி வகையான தாவரம்.
ம்
அதாவது இதுக்கு டைரெக்டாக வந்து மண்ணுல இருந்தோ இல்லை வேற இதுல இருந்தோ சத்துக்கள் எடுத்துக்க தெரியாது. ஸோ இது என்ன பண்ணும்னா இப்போ வைல்டு ஆர்கிட் வந்து என்ன ஆகும்னா மரத்து மேலே, மரத்தோட வேர் மேலே படர்ந்துருக்கும். அதுல இருக்கிற சத்துக்களை எடுத்து இது வந்து வளரும்.
ம்.
எபிஃபைட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது என்னன்னா அது வந்து டைரெக்டாக எடுத்துக்க முடியாது, இன்னொரு மீடியாவோட சத்தை வந்து எடுத்துட்டு.
எடுத்துட்டு அதுலேருந்து வளருமா அது?
ஆமாங்க. ஸோ இதுல வந்து இது கோகனட் ஹஸ்க், அதாவது தேங்காய் மட்டையை வந்து மீடியாவாக நம்ம யூஸ் பண்றோம்.
ம் ம் ம்.
நம்ம சத்து இதுக்கு கொடுக்கும்போது இந்த வேர் வந்து என்னன்னா இதுல இருக்கிற சத்துக்களை எடுத்துக்குது. ரெண்டாவது இது வந்து இலை வழியாக தான் வந்து 60% ஆஃப் சத்துக்களை எடுத்துக்கும்.
ம் ம்.
ஸோ நம்ம வந்து இதுல வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து மண்ணு வழியா நம்ம உரம் கொடுக்க மாட்டோம், தெளிப்பான் வழியா நம்ம கொடுப்போம்.
ம் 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 ம்.
ஸோ அப்போ வந்து என்னன்னா இலை வந்து ஒரு 50% எடுத்துக்கிச்சுன்னா வேர் வந்து ஒரு 50% எடுத்துக்கும். இது ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு வேண்டி இது வந்து நம்ம தேங்காய் மட்டை கொடுக்கலாம், சார்கோல் கொடுக்கலாம். ஸோ மோஸ்ட்லி இது வந்து நம்ம இது கொடுத்தோம்னா இது வந்து பயோடிகிரேடபிள், ப்ளஸ் இது வந்து எந்த ஒரு ஹார்ம்ஃபுல்லும் பண்ணாது பிளான்ட்டுக்கு.
ம் ம் ம்.
அதனால நம்ம இது கொடுத்துக்கிறோம்.
சரி, இப்போ ஒரு செடி வளர்ந்து முடிஞ்சோடனே இந்த தென்னை மரத்தை தூக்கி போட்டுருவீங்களா? எதுக்கு யூஸ் ஆகுது?
இல்லை இல்லை, தென்னை மட்டை உங்களுக்கு அப்படியே இருக்கும், போக போக அப்படியே மக்கும். மக்குச்சுன்னா நம்ம மறுபடியும் மேலே வச்சுக்கலாம், டாப் அப் பண்ணிக்கலாம் மேலே.
ஓ, அப்படி அப்படி வச்சா அதுவே.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி. இப்போ தண்ணி அப்படிங்கும்போது இதுக்கு எந்த மாதிரி தண்ணி கொடுக்குறீங்க அது?
இதுவும் தண்ணி வந்து தெளிப்பான் மூலமாக தான் கொடுக்குறோம். ஒரு 4-5 டைப் ஆஃப் இது வாட்டர் நம்ம வந்து நம்ம பூவாளி டைப்பில் வந்து நம்ம தண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது மேலே வந்து இந்த மாதிரி ஃபாகர்னு சொல்லி போட்டு அதில் அந்த வழியாக நம்ம தண்ணி கொடுக்குறோம்.
ம் ம்.
அப்புறம் வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரிங்க்லர்னு சொல்லிட்டு நம்ம சைடு வேல அந்த சைடில் அந்த மாதிரியும் தண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி எல்லாமே தெளிப்பான் டைப் இதுதான்.
சரி, இப்போ நட்ட உடனே இப்போ நான் செடி வாங்கிட்டு வந்தீங்க, செடி எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க நீங்கள்?
செடி வந்து இது வந்து இம்போர்ட் பண்ணது, தாய்லாந்துலேருந்து இம்போர்ட் பண்ணது.
வாங்கிட்டு வந்து அப்படியே அது தென்னை மரத்தை நடுவில் வச்சா போதுமா? அது அப்படியே பிடிச்சிக்குமா அது?
அது தென்னை மரத்தில் வச்சுட்டு நீங்கள் அது ஒரு 2 மாதம், இது ஒரு மூங்கில் தாவரம் வெரைட்டியில் இருக்கிறதுனால அது வச்ச உடனே மற்ற செடி மாதிரி உடனே ஓவர் நைட்டில் வளர்ந்துடாது.
ம் ம்.
அது பொறுமையாக அதனோட மீடியாவை கேப்சர் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டிப் ஆகி அதுக்கப்புறம் வரும்.
அதுக்கப்புறம் நம்ம எத்தனாவது மாதத்துலேருந்து தண்ணி?
இது வந்து தண்ணி வந்து நம்ம இமீடியட்டாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும்.
ம்
நம்ம செடி வச்சதுலேருந்து நம்ம அந்த ஊட்டச்சத்து கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டே இருக்கணும். அது வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு பக்கம் ஆகிடும்.
ம்.
அது வேர் பிடிச்சி அதுக்கப்புறம் வளர ஆரம்பிக்கிறது வந்து ஒரு 3 மாதம் ஆகிடும்.
3 மாதம் ஆகிடும்.
ஆமாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக தான் வளரும். ஒரு வருஷம் ஆகும் இது டைம். இந்த மாதிரி பூ வர்றதுக்கு வந்து ஒரு வருஷம் எடுத்துக்கும்.
ம் ம்
ஸோ அந்த டைப்பில் ஒரு வருஷம் கழிச்சு வர்ற பூ தான் குவாலிட்டியாக வரும்.
ம் ம்
நீங்கள் அதுக்கு முன்னாடி வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 பட்டு 3 பட்டு வரும். செடி ரொம்ப வீக்காக இருக்கும்.
ம்
ஸோ அதை வந்து நம்ம என்னென்னா பிஞ்ச் பண்ணிடுவோம், கிள்ளி விட்டுருவோம்.
ம். அப்போ முழு வளர்ச்சின்றது ஒரு வருஷத்துக்கு மேலே தான் அப்போ.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு மேலே வர்ற பூ தான் உங்களுக்கு குவாலிட்டியாகவும் இதாகவும் வரும்.
சரி, இந்த ஒரு வருஷத்தில் அது உரங்கள் அப்படிங்க, உரங்கள்ன்றது எப்படி வேருக்கு கொடுப்பீங்களா இல்லை இலைக்கு கொடுப்பீங்களா?
ஆமாம், அதான் தெளிப்பான் மூலமாக கொடுக்கறது இலைக்கும் விழுகும் வேருக்கும் விழுகும், ரெண்டு இதாக அந்த மாதிரி தான் கொடுக்கும்.
எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை உரங்கள் எப்படி கொடுக்குறீங்க அதை சொல்ல முடியுமா?
உரங்கள் வந்து வாரத்துக்கு 2 வாட்டி 3 வாட்டி நம்ம கொடுக்குறோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி கொடுப்போம்.
ம் ம் ம்
பேசிக்காக இது வந்து NPK உரங்கள்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அந்த இதுதான் வந்து பேசிக்.
மணிச்சத்து, சாம்பல் சத்துன்ற.
அது கூட வந்து நம்ம வந்து அயன், இரும்பு சத்து, அப்புறம் வந்து கால்சியம், இது வந்து மேண்டேட்டரிங்க, முக்கியமான சத்துக்கள். இது வந்து நம்ம அந்த ஒரு பீரியாடிக் டேபிள் மாதிரி போட்டு அதை ஃபாலோ பண்ணி கொடுத்துருவோம்.
அப்போது முழு வளர்ச்சின்றது ஒரு வருஷத்துக்கு மேலே தான் கிடைக்கும்.
ஆமாங்க.
சரி, அதுக்கப்புறம் இப்போ ஆரம்பத்துலயோ சரி இல்லை ஒரு வருஷம் கழிச்சுக்கோ அந்த நடுவில் எப்பயாவது இதுக்கு பூச்சி நோய் தாக்குதலோ எதனா வருமா இதுக்கு?
ஓ ஆமாங்க. இது வந்து ஏன்னா இது மண்ணை சார்ந்து இல்லாமல் வெளியில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இந்த பூஞ்சை தாக்குதல்ங்கிறது வந்து ரொம்ப அதிகமான ஒரு பிரச்சனை இதுக்கு வர்றது. பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா இந்த மெயினாக வந்து மைட்ஸு, ட்ரிப்ஸ், இது ரெண்டு வந்து இந்த பூவில் வந்து உட்காந்து இந்த பூ வந்து இருக்கிற அந்த சாரையெல்லாம் உறிஞ்சிரும்.
ம் ம் ம்
அந்த கலரு ப்ளஸ் அந்த லுக்கு எல்லாத்தையும் இது ஸ்பாயில் பண்ணிடும்.
ம்.
ஸோ அதுக்கான இது வந்து நம்ம பார்த்துட்டு டெய்லி டெய்லி நம்ம அதை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கணும். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான மருந்துகள் அடிச்சுக்கணும்.
அது பண்ணால் போதுன்றீங்களா?
போதுங்க.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு 1.5 வருஷத்துல தான் வந்து, அதான் 1.5 வருஷத்துலேருந்து ஒரு நல்ல மகசூல் வரும் அப்படின்னீங்க.
ம் ம்
என்ன மாதிரி எவ்வளோ மகசூல் வரும் இது 1.5 வருஷம் கழிச்சு? ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ?
38,000 செடி வச்சு.
30 செடி அப்படின்னீங்க. இதில் அறுவடை அப்படின்னும் போது எப்படி வரும் மகசூல், எப்படி வரும்? அது அறுவடை எப்படி பண்ணுவீங்க?
இது வந்து ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு 1.5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்து 3 பூ வருஷம் கணக்குக்கு வரும்.
எப்படி சொல்றீங்க? ஒரு பூ எப்படி காட்ட முடியும்?
இது வந்து அதாவது இந்த ஒரு கம்ப்ளீட், அதாவது இங்கிருந்து இது வரைக்கும் இதை வந்து ஒரு பூன்னு சொல்றோம், ஒரு ஸ்டிக்.
இங்கேருந்து இது வரைக்குமா?
ஆமாங்க, இது வந்து ஸ்டிக், ஒரு ஸ்டிக்குன்னு சொல்றோம்.
ம் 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 ம்.
இந்த மாதிரி ஸ்டிக்கு ஒரு செடிக்கு வந்து ஆஃப்டர் 1 இயர் வந்து ஒரு வருஷத்துக்கு 3 ஸ்டிக்கு கிடைக்கும்.
இந்த மாதிரி ஸ்டிக் வந்து வருஷத்துக்கு 3.
வருஷத்துக்கு 3 கிடைக்கும்.
சரி.
அதாவது அந்த செகண்ட் இயரு மூணாவது வருஷத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 6, 8 அந்த மாதிரி கிடைக்கும்.
ம் ம். 3, அது 6 ஸ்டிக்கு இல்லை 8 ஸ்டிக்கு.
6 ஸ்டிக் 8 ஸ்டிக் கிடைக்கும் வருஷத்துக்கு.
எத்தனை? மூணாவது வருஷத்துல இருந்துதா?
மூணாவது வருஷம் கிடைக்கும். அப்புறம் நாலாவது வருஷம்லாம் 12, 14 அந்த மாதிரி கிடைக்கும்.
ம் ம்
ஸோ நீங்கள் அந்த 2 வருஷத்தை நீங்கள் தாண்டினதுக்கு அப்புறம் தான் உங்களால் முழு பயனை நீங்கள் எடுத்துக்க கிடைக்கும், உங்கள் கை கிடைக்கும்.
ம் ம். அப்போ இது பூவாக கொடுக்க மாட்டாங்க, ஸ்டிக்காக தான் வந்து.
ஸ்டிக்காக தான் கொடுப்பாங்க. ஆமாம், இது ஒரு ஸ்டிக் ஸ்பைக்குன்னு சொல்லுவாங்க, ஸ்டிக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொடுப்போம்.
ஆ ஆ ஆ. சரி, அப்போ நல்ல மகசூல்ன்றது மூணாவது வருஷத்துலேருந்து.
ஆமாங்க, 2 வருஷம், அதாவது 1.5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து கமர்ஷியலாக உங்களுக்கு கல்டிவேஷன்ஸ் கிடைக்கும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து உண்மையான பலன்னா ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் இதுதான் முதல் தடவை பண்ணியிருக்கீங்களா? ஏற்கனவே பண்ணியிருக்கீங்களா இந்த ஆர்கிட்?
இல்லை, இதுதான் முதல் இது. இதுக்கு வந்து எப்படின்னா நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். யாருமே பண்ணாதது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது பண்ணணும்னு பார்த்தோம். இப்போ இவங்க தான் சஜஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி ஆர்கிட்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இருக்குது, ஸோ அதுக்கு வந்து நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குது, எக்ஸ்ப்ளோர் பண்ணி சொன்னாங்க.
ம் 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 ம்
நம்ம சரி ஓகே, அது எங்கே எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தா இங்கே லோக்கலில் யாரும் பண்ணலை.
ம்
பார்த்தீங்கன்னா கோவாவில், மகாராஷ்டிராவில் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருந்தது. அப்புறம் பார்க்கும்போது தான் Indian horticulture and food processing company ஒரு மிஸ்டர் புஷ்பகுமார் அவர் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
ம் ம் ம்
அவர் வந்து நம்ம 2022 மிடில் வந்து அவர் நாங்கள் மீட் பண்ணோம் அவர் ஆஃபீஸில். ஸோ அவர் தான் அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்னென்ன இது இருக்குது, கவர்மெண்ட் என்ன டைப் ஆஃப் சப்சிடி எல்லாம் கொடுக்குறாங்க, பேங்க் லோன் வந்து எவ்வளோ இது இருக்குது, என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார்.
ம் ம்
ப்ளஸ் அவர் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தார், அங்கே கூப்பிட்டு போய் காட்டினார்.
ம்
ஸோ பார்த்துருந்தோம், எங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிது. 2022 எண்டில் வந்து நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அதே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த பாலி ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு 5 மாதம் ஆயிடுச்சு.
ம்.
பிளான்டேஷன், அதுக்கு பிளான்ட் புக் பண்ணி அது பிளான்ட் வந்து வர 2022 எண்டில் வந்து இது பிளான்டேஷன் பண்ணோம்.
சரி, ஓகே. இப்போ அவரை போய் பார்த்துட்டு வந்தீங்க. ஆரம்பிக்கும் போது இந்த இடம் காலி இடமா தான் இருந்தது.
ஆமாங்க,
இது பசுமை குடில் போடுறதுக்கு என்ன செலவாச்சு?
இது வந்து ஒரு 38 லட்ச ரூபாலேருந்து 40 லட்ச ரூபா செலவாகுங்க. ஒரு இந்த பசுமை குடில் மட்டும், செடி, அப்புறம் இந்த பெஞ்சு, இது பெஞ்சுன்னு சொல்லுவாங்க.
பசுமை குடில் மட்டும். இந்த செடிகள்? ம் ம்.
இது இல்லாமல் வெறும் பசுமை குடில் மட்டும் ஒரு 38 லட்ச ரூபா செலவாச்சுங்க.
இது அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்களா?
ஆமாங்க, அவங்க தான்.
புஷ்பகுமார் அந்த இந்தியன் ஹார்டிகல்ச்சர் அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க.
அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. இந்தியன் ஹார்டிகல்ச்சர் ஃபுட் ப்ராசஸ்.
இது மட்டும் தான் பண்ணி கொடுத்தாங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
இந்த ஸ்டாண்டு, இந்த செடி எல்லாமே அவங்க தான்?
எல்லாமே டோட்டல் ப்ராஜெக்ட்டு வந்து அவங்களே தான் பண்ணி கொடுத்தாங்க. என்டையர் இது செடி வரைக்கும் அவங்களே தான் எல்லாம் இது பண்ணி கொடுத்தாங்க.
பசுமை குடில். அப்போ அந்த ஃபாக் அது ஃபாகரு.
இது ஃபாகரு, இந்த பெஞ்சு ப்ளஸ் இந்த தென்னை மட்டை வெட்டி இந்த செடியை வச்சு கொடுக்குற வரைக்கும் அவங்க எல்லா வேலையும் பண்ணி கொடுத்தாங்க.
அதுக்கு எவ்வளோ மானியம் எதனா இருக்கா அது அவங்களுக்கு?
ஆமாங்க. இதுக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் அதாவது ரெண்டு டைப் ஆஃப் இது இருக்குது. ஒன்று வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குற மானியம், ஒன்று வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற மானியம். நம்ம ரெண்டில் ஏதோ ஒன்று தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ம்.
பேங்க்கோட ரெக்யர்மெண்ட்டு அந்த கைட்லைன்ஸ் பிரகாரம் நம்ம போகிறோம் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போகிற மானியம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் அமௌண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50% வரைக்கும் மானியம் கிடைக்கும்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில்.
ஆமாங்க, ஆமாம்.
ம்
ஸோ உங்களுக்கு இந்த பாலி ஹவுஸு, இந்த பெஞ்ச், இந்த செடி வரைக்குமே மானியம் கிடைக்கும்.
ம் ம்
ஸோ அது கொஞ்சம் லாங் ப்ராசஸ்ஸு. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாம் அவங்க கைட் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க.
ம் ம்
ஸோ பண்ணி ப்ராஜெக்ட் எல்லாம் நீட்டாக எல்லாம் செடியெல்லாம் பிளான்டேஷன் வரைக்கும் எல்லாம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. பிளான்டேஷன் பண்ணதுக்கப்புறமா அப்பப்போ வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து விசிட் பண்ணிட்டு பிளான்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, என்ன ஏதுங்கிறது அது டைம் டு டைம் அது வந்து பார்த்துக்கிட்டாங்க.
ம் ம் ம். சரி, அப்போ இதுக்கு தேவையான உரங்கள், அப்புறமா நியூட்ரிஷன், அதாவது உரங்கள், அப்புறமா இந்த பூச்சி நோய் தாக்குதலுக்கான அந்த மருந்துகள் எல்லாமே டோட்டலாக அவங்க இதுதானா?
ம் ம் இல்லை இல்லை, அது வந்து என்னன்னா என்னென்னங்கிறது சஜஸ்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் போடணுங்கிறது எதுவும் கண்டிஷன்ஸ் கிடையாது. நம்மளோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, இல்லை நம்ம எப்படி நம்ம வந்து இம்போர்ட்டட் உரம் யூஸ் பண்ணுறோமா, இல்லை லோக்கல் உரம் யூஸ் பண்ணுறோமா, ஆர்கானிக் உரம் யூஸ் பண்ணுறோமா, அதுங்கிறது நம்மளோட சாய்ஸ்.
ம் ம் ம்
ஸோ இது நாங்கள் ஸ்டார்டிங்கில் ஆர்கானிக் ட்ரை பண்ணணும். பட் இந்த மீடியா வந்து அந்த அளவுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலை. ஏன்னா இது அந்த அளவுக்கு ஒரு இது எடுத்துக்கல ஆர்கானிக் உரத்தை. ஸோ அதனால நம்ம இப்போதைக்கு வந்து கெமிக்கல் கம் ஆர்கானிக் ரெண்டும் மிக்சடாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
இது ரிசல்ட்டு பரவாயில்ல, நல்லா.
சரி, இப்போ 1.5 வருஷம் ஆச்சு. 1.5, இப்போ 2 வருஷம் ஆகுது. அது 1.5 வருஷம் ஆச்சு.
1.5 வருஷம் ஆச்சுங்க.
இப்போ உங்களுக்கு தெரியுதா எதனா ஃப்ளவர் இப்போ வந்து பார்த்தாங்களா அவங்க? ஃப்ளவர் நல்லா வந்திருக்கு எதனா சொல்லியிருக்காங்களா அவங்க?
இது நம்ம வந்து இப்போ லோக்கல் மார்க்கெட் பெங்களூர் தான் வந்து ஏஷியாஸ் பிக்கஸ்ட் ஃப்ளவர் மார்க்கெட்டுங்க. ஸோ நம்ம லோக்கல் மார்க்கெட்டில் தான் இப்போ கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ நம்ம கொடுக்குற கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. அவருக்கு வந்து ப்ரொடக்ஷன் வேணும், குவான்டிட்டி வேணும் அவருக்கு.
ம்.
ஸோ கன்சியூம் பண்ணுறதுக்கு இப்போ வந்து இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த orchid flower வந்து தாய்லாந்துலேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு 400 கோடி ரூபா அளவுக்கு வந்து அந்நிய செலாவணி நம்ம வந்து கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? நம்ம கொடுத்து அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், நம்ம தாய்லாந்துக்கு நம்ம வந்து டாலர்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் இங்கே இதாகும்போது இங்கே லோக்கல்ல இருந்து ப்ரொடக்ஷன் ஆகி லோக்கல்லே போகும்போது என்னன்னா இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். ப்ளஸ் இங்கே லோக்கல்லே கிடைக்கிறதுனால வந்து, ஏன்னா இது பெரிஷபிள் ஐட்டம்னு சொல்லுவாங்க, அழுகிற பொருள்.
ம்
வாங்க இம்போர்ட் பண்ணி 3 நாள் ட்ராவல் பண்ணி எல்லாம் பூரா அடைச்சி வர்றதுக்கு இங்கேயே கிடைச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ம் ம்
ப்ளஸ் அந்த அந்த கிடைக்கிற ஒரு லாபங்கிறது இல்லைங்க லோக்கலில் இருக்கிற விவசாயிகளுக்கு கிடைக்கும்.
ம்.
அது ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டிக் லென்த்து, நம்பர் ஆஃப் பட்ஸுங்கிறது வந்து இது குவாலிட்டியாக பார்க்குறாங்க. ஸோ ஒரு இதில் வந்து இப்போ ஒரு 14 பட்டுக்கு மேலே மினிமம் வேணும், ஒரு 2 அடி லென்த் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அதை வந்து கிரேடு ஏ அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் ஓ, அது கிரேடு பிரிக்கிறாங்களா அதை?
ஆமாம், இதில் கிரேடிங் இருக்குது.
ஆ ஆ
Grade jumbo, super jumbo, jumbo, XL அந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
ஆ ஆ.
ஸோ நம்ம ஜென்ரலாக சொன்னோன்னா ABCD.
ம் ம் ம்
ஸோ நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வருஷம் வர்றது டி கிரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதெல்லாம் நம்ம பிஞ்ச் பண்ணிடுவோம். அப்புறம் சி கிரேடு வரும். ஏ கிரேடுங்கிறது வந்து உங்களோட ஸ்டிக் லென்த் வந்து ஒரு 2 ஃபீட் இருக்கணும்.
ம்.
அதில் மினிமம் வந்து ஒரு 15 பட்ஸ் இருக்கணும். அதில் வந்து ஒரு 8 பட்ஸ் ஓப்பனாக இருக்கணும், பேலன்ஸ் வந்து க்ளோஸாக இருக்கணும். அதான் வந்து அந்த குவாலிட்டியோட ரெக்யர்மெண்ட்.
அப்போ நல்ல குவாலிட்டின்றது 2 வருஷத்துக்கு மேலே தான் கிடைக்கும் அப்போ.
ஆமாம் ஆமாம். உங்களுக்கு வந்து நீங்கள் அதாவது உங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 38,000 செடியில் வந்து எல்லா செடியிலையும் ஒரே டைம் பூ வராது.
இதில் அதுதான் இன்னொரு விஷயம். ஆ ஆ ஆ ஆ.
ஆமாங்க. ஸோ ஒரு ஒரு இது ஒரு ஒரு டைம் வரும்போது என்னன்னா ஃபர்ஸ்ட் வர்றது வந்து டி கிரேடு வரும். அதுக்கப்புறம் வர்றது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது என்ன ஆகும்னா ஒரு இதில் வந்து 8 பட்டு வரும், ஏதோ ஒரு செடியில் வந்து ஏ கிரேடு வரும்.
ம் ம்
நீங்கள் வந்து என்னன்னா ஒரு ஒரு ஸ்டிக் தனித்தனியாக செல் பண்ண முடியாது.
ம்
ஸோ கம்பைண்டாக விற்கும்போது என்ன ஆகும்னா ஸோ அந்த கிரேடு எல்லாம் இதாகும்போது உங்களுக்கு கம்மியான ரேட்டுக்கு போகும்.
ம்.
ஸோ உங்களுக்கு பெட்டர் ப்ரைஸ் இது மாதிரி வரணும்னா நீங்கள் கிரேடிங் பண்ணணும். ஓகே, இது குவான்டிட்டி வரும்போது ஏபிசின்னு கிரேடிங் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம்.
அம்மா, இந்த செடி எத்தனை வருஷத்துக்கு இது மகசூல் மாதிரி?
இது வந்து அதாவது நீங்கள் ஃபஸ்ட் இயர் ப்ரொடக்ஷன் இல்லை, லாஸ்ட் இயர் வந்து ப்ரொடக்ஷன் கம்மி ஆகும். ஸோ இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோட்டலாக நீங்கள் செடி வச்சதுலேருந்து நீங்கள் ஒரு 8 வருஷத்துக்கு இது வந்து வரும்.
9 வருஷத்தோட அது ஆயில் முடிஞ்சதா அது?
ஆமாங்க, ஆயில் முடிஞ்சுன்னு சொல்ல முடியாது.
அதுக்கு
30 வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும்.
ம் ம்.
நீங்கள் உங்களுக்கு பீக், அதாவது உங்களுக்கு பீக் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துல இருந்து 7 வருஷம் வரைக்கும் பீக்கான ப்ரொடக்ஷன் இருக்கும்.
ஒரு 5-6 வருஷத்துக்கு இருக்கும்.
ஆமாங்க, 7வது வருஷம் கடைசியில இருந்து உங்களுக்கு அப்படியே ட்ராப் ஆகும்.
ம். நல்ல
நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செடியில் வந்து அந்த 6வது வருஷம் உங்களுக்கு 14 பூ வருதுன்னா 7வது வருஷம் 12 வரும், 8வது வருஷம் ஒரு 7-8 வரும்.
ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம்.
ம்
செடி வந்து ரொம்ப ஹைட்டாக போயிடும், உங்களுக்கு ஹார்வெஸ்டிங் பண்ணுறது கஷ்டம், வாட்டரிங் பண்ணுறது கஷ்டம், ஃபெர்டிலைசர் பண்ணுறது கஷ்டம்.
ம்.
ஸோ அதனால் அடுத்த சைக்கிளுக்கு போயிடணும்.
சரி, அதுக்கப்புறம் அந்த செடியை தூக்கி போட்டு வேறு செடி அப்படியே வச்சுக்கலாமா?
வேறு செடி அப்படியே வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் அப்படியே இருக்கும்.
ம்
கீழே அந்த இது மட்டும் சேஞ்சஸ், சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே அடுத்த செடியை வச்சுட்டு போயிடலாம்.
ம். அப்படியே சுழற்சி முறையில் பண்ணிட்டு போயிட்டே இருந்தது.
ஆமாங்க, பண்ணிட்டு போயிடலாம்.
சரிங்க.
ரெண்டாவது இது என்னன்னா மண்ணு கிடையாது, ஜஸ்ட் இந்த இதை மட்டும் எடுத்துட்டு நீங்கள் வச்சிடலாம்.
ம்.
நீங்கள் மண்ணில் ஒரே மண்ணில் ஒரே கிராப் நீங்கள் இது பண்ணும்போது அது ஈல்டு கம்மியாகும். இதில் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் கிடையாது.
இது ஒன்று.
இதில் ஒரு சில அட்வான்டேஜஸ் இருக்கு.
சரி, ஓகே. சரி, இப்போ இந்த பசுமை குடில் பண்ணியிருக்கீங்க. இதில் எதனா எத்தனை வருஷம் வரைக்கும் இது லைஃப் வரும், அதை பற்றி சொல்ல முடியுமா?
இந்த ஸ்ட்ரக்சருங்கிறது வந்து மோர் தென் 30 இயர்ஸ் இருக்குங்க.
ம்
அந்த ஷேட் நெட்டு, இது மேலே அந்த பிளாக் கலர்ல நெட்டு மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது வந்து உங்களுக்கு வந்து யூவி ட்ரீட்டட், அதாவது டிஃப்யூஸ்டு சன்லைட் கொடுக்குற இது யூவி ட்ரீட்டட்.
ம் ம்
இதனோட லைஃப் வந்து ஒரு 4 to 5 years இருக்கும்.
ம்
அதுக்கு மேலே போட்டிருக்கிற ஷீட் வந்து அந்த ஒயிட் கலர்ல இருக்கிற ஷீட் வந்து என்னன்னா அது வந்து 5 லேயர் ஷீட்ஸ். அது வந்து லைட்டோட டிஃப்ரெண்ட் இன்டென்சிட்டி கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும்.
ம்
அதனோட லைஃப் ஒரு 5 இயர்ஸ் இருக்கும்.
ம். அதுக்கு மாத்தலாம் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்?
அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றணும். மாற்றலைன்னா உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் அதிகப்படியான லைட் உள்ளே விழுகும்போது இதுக்கு வந்து ஒரு 70,000 லக்ஸ் வந்து இதுக்கு தேவைப்படும்.
ம். ம்.
இப்போ அட் ப்ரெசென்ட் இப்போ வெளியில இருக்கிற லைட் பார்த்தீங்கன்னா மோர் தென் 1.5 lakhs of lux இருக்கு.
ம்.
அதாவது டபுள் the requirement இருக்கு. அதாவது அது சூரிய ஒளிங்கிறது தேவையான அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்ததுன்னா இது எடுத்துக்கும். ரொம்ப ஜாஸ்தியா போகும்போது என்னன்னா அதுவே வந்து அதுக்கு டேமேஜ் ஆகிடும்.
ம்.
ஸோ அதனால வந்து இது என்னன்னா நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஈல்டு வரும். அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
அப்ப நீங்க சொல்றது பார்த்தா விவசாயிகளுக்கு இது உண்மையிலேயே ஒரு ஒரு நல்ல பயிர் தான் அது.
ஆமா, கண்டிப்பா. இது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் அண்ட் ரிலாக்ஸா இருக்கு. அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது.
சரிங்க சார். நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள பகிர்ந்துட்டீங்க. எனக்கு ஆர்கிட்ன்றது எனக்கே வந்து புது ஃப்ளவர் தான். ஏன்னா நானும் வந்து இந்த பசுமை குடிலும் போது தக்காளி, வெள்ளரிக்காய், ஜெர்பரா அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். ஆர்கிட் உண்மையிலேயே புதுசாக வந்து ஆர்கிட்டை பார்த்தா அது அதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் கூட எனக்கு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் கொடுத்த தகவல் வந்து இந்த பார்க்குற விவசாயிகளுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி நீங்களும் உங்கள் மிஸ்ஸஸும் வந்து நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக நிறைய விஷயங்களை என்கிட்ட சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.